தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கும் ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது சென்னை டு திருச்சி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து நமக்கு 8 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. அந்த புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து உத்திரமேரூர் வரக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் 5வது கிலோமீட்டரில் பள்ளியாகரம் கூட்டுரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. புஞ்சை Red Soil மண் 95 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 55,000ங்க. தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு 20 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் 50 கிலோமீட்டர் வருங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, ஒரு கம்பெனி கட்டுவதற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். லேஅவுட் வழிபாதை வந்து 20 அடி வழித்தடம் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. லேஅவுட் வழிபாதை 20 அடி வழித்தடம் ஜாயிண்ட் ஆகுது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. 95 சென்ட், ஒரு சென்டின் விலை 55,000ங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது ஒரு ட்ரை லேண்டுங்க. கிணறு, இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் கிடையாதுங்க. 95 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 55,000 ரூபா சொல்கிறாரு. லேஅவுட் வழி பாதையில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, Red Soil மண்ணுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. 95 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 55,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.